Welcome to Mister Lakshan channel. வாங்க, இன்றைக்கி நம்மளோட சேனலில்.
வாங்க, இப்போ முட்டை கிரேவிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கடலை ஊற்றிக்கலாங்க. சாமி, எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ ரெண்டு கிராம் கிராம்பு போட்டுக்கலாம். கிராம்பு பொரிச்சதையும் கொஞ்சமாக பல்லை வெங்காயம், அரை பல்லை வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கணுங்க. இது வணங்கி பாருங்க. இப்போ இந்த மசாலாக்கு நான் ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கசகசா அதையும் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையும் நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா போடுங்க. கருவேப்பிலை தழை போடுங்க. நல்லா வணக்கி விடுங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு ரெண்டு குறை குறை அரைச்சி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அது சேர்த்து கொஞ்சமாக ஒரு பல்லை வெங்காயம், ஒரு ஒன்றரை பல்லை வெங்காயம் அளவுக்கு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா எண்ணெய் பின் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கலர் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இது நல்லா வணக்கணுங்க. பாருங்க, இது குறை குறை அரைச்சி வச்சுங்க. இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து இது நம்ம நல்லா பேஸ்ட் பண்ணி வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நல்லா நம்மளோட வெங்காயம் எல்லாம் போட்டது நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க, ஓரளவுக்கு கலர் மாறிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு சின்ன தக்காளி அரைச்சி வச்சிருக்கோங்க, அதையும் நம்ம உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வெங் வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ நம்ம மசாலா தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி சுருண்டு வரணுங்க. இந்த மாதிரி தொக்கு மாதிரி இருக்கணுங்க. இப்போ நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச முந்திரி பருப்பு தேங்காய் விழுது அதை சேர்த்துக்கலாங்க. நான் தண்ணி கலந்துட்டேங்க. இது நல்லா மசாலாவோட கலந்து விடுங்க. குழம்பு நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. இப்போ மசாலா ஓரளவுக்கு இதாயிடுச்சுங்க. இப்போ வந்து நான் முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அந்த முட்டையை சேர்த்துக்கலாங்க. முட்டை சேர்த்து எல்லா முட்டையும் அந்த மசாலாக்குள்ளே முங்குற அளவுக்கு நல்லா அமுத்தி விடுங்க. இப்போ கொஞ்சமாக மேலால பெப்பர் தூள் போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைங்க. அப்படியே கொதிக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதுங்க. இந்த மசாலாவோட முட்டையில வந்து இறங்குற அளவுக்கு மூடி வச்சா போதுங்க. வாங்க, இப்போ பார்த்துடலாங்க. பாருங்க, நம்மளோட முட்டை குருமா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட மிஸ்டர் லக்ஷன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் கொடுத்து பெல் பட்டன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. Thank you friends.